வாசுகி செத்துப்போன தன் கை குழந்தையோட எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று அழுதா. எங்களுக்கும் ஒண்ணுமே புரியல. ஐயோ தங்கச்சிக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சேன்னு எங்க கோபத்தையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்ல போனோம். ஆனா அவ சட்டுன்னு நாங்க தான் கொலகாரங்கன்னு சொன்னதும் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அவ வேற ஒரு ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும், நாங்க அவ பேர்ல கோவப்பட்டதும், அவ குழந்தைய தூக்கிக்கிட்டு பாசத்தோட வீட்டுக்கு வந்ததும், நாங்க அவளை திட்டி விரட்டி அடிச்சதும் உண்மைதான். ஆனா அதுக்காக அவளையும் அவ குடும்பத்தையும் கொல்ற அளவுக்கு கல்லஞ்சக்காரங்க நாங்க இல்ல. நாங்க எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவ எங்க பேச்ச கேட்கவே இல்லை. நாங்க தான் அவளை கொலை பண்ண முயற்சி பண்ணதா நினைச்சுக்கிட்டு இது நாள் வரைக்கும் உண்மை என்னன்னே தெரிஞ்சுக்காம எங்களை எதிரியாவே பாவிச்சு நடந்துகிட்டு இருக்கா. அவளால ஊர் பஞ்சாயத்துல நாங்க தலை குனிஞ்சு நின்னோம். அதனால எங்க அம்மா அப்பாவையும் நாங்க பறி கொடுத்ததுனால அவ பேர்ல எங்களுக்கும் வெறுப்பு உண்டாயிடுச்சு. அவளை ஒரேடியா ஒதுக்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவ எங்க போனா என்ன ஆனான்னே எங்களுக்கு தெரியாது. அதை பத்தி நாங்க கவலைப்படவும் இல்லை. ஆனா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னால சென்னையில எனக்கு மோட்டார் பைக்கில் ஆக்சிடென்ட் ஆனப்போ அவளை மறுபடியும் பார்த்தேன். அவ முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் இப்பதான் இன்னைக்கு தான் இங்க உங்க எல்லாரும் முன்னாலேயும் வந்து என்னை இப்படியெல்லாம் பேசிட்டு போறா.
என்னடா திடீர்னு சிங்கப்பூர் கிளம்பணுங்கிற? உன் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு போலாம்ல?
என்னடா குமார், நீயும் விஷயம் தெரியாத மாதிரியே பேசுற.
இல்லடா மோகன், நான் என்ன சொல்கிறேன்னா,
டேய், நாளைக்கு நான் சிங்கப்பூர் போயாகணும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் என் பிரச்சனை தெரியாமல் பேசுகிறாங்கன்னா நீ அவங்கள மாதிரியே பேசுறியாடா? இதை பார், நாளைக்கு மட்டும் நான் போகலன்னா இது வரைக்கும் நம்ம மூடி மறைச்ச விஷயம் உலகத்துக்கே தெரிஞ்சிடும். அப்புறம் எந்த காலத்துலேயும் நான் இந்தியா பக்கமே வர முடியாது. அதனால தான் நான் உடனே கிளம்பணும்.
சாரிடா மோகன், எனக்கும் தெரியுது. பட் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு முன்னாடியே கிளம்புறேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான்டா இருக்கு. ஆனால் என்னடா பண்ண முடியும்?
டேய், நீ வருத்தப்படுற அளவுக்கு இது பர்மனெண்ட் இல்லடா, டெம்பரரி தானே. இது டெம்பரரி ஆகிறதும் பர்மனெண்ட் ஆகிறதும் எல்லாம் நான் புறப்படுறதா தான்டா இருக்கு. அதனால தான் அவங்க எவ்வளோ சொல்லி நான் கேட்காம நான் கிளம்புறதா முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு விஷயம்டா.
சொல்கிற.
டேய், என் தங்கச்சி கல்யாணத்துக்கு கூடிய இருந்து ஹெல்ப் பண்ணுறா. நீ எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் பண்ணால் போதும்.
என்னடா மோகன் நீ இப்படி பேசிகிட்டு இருக்க? சாந்தி உனக்கு மட்டுமா தங்கச்சி? எனக்கும் தான்டா. நீ என்கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. நீ இருந்து சாந்திக்கு என்ன பண்ணுவியோ அது எல்லாத்தையும் நான் கூட இருந்து பண்ணுறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத.
டேய் இல்லைடா, இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது.
ஏய், இனிமே இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாத. நீ உன் விஷயத்தை மட்டும் பாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஜாக்கிரதடா.
ம்
சரி வா மோகன், கிளம்பலாம் வா.
ஆ
ஹாய், உட்கார் பூஜா. சாரி பூஜா, நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட முதலே சொல்லியிருக்கணும். சொல்லாததுனால இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. I'm sorry Pooja.
இந்த விஷயத்தை நீ என்கிட்ட முதலே சொல்லியிருந்தனா நான் என் மனசுல இருக்கிறத சொல்லியிருப்பேன். இப்படி ரெண்டு குடும்பத்திலயும் இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
சாரி பூஜா, எங்கள் அம்மா உங்கள் அப்பாவை பார்த்ததும் கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம், உங்கள் அப்பா ஏதாவது சொன்னாரா?
ம், எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை சொன்னாரு. உங்க அம்மா எங்க வீட்டுக்கு வந்து எங்க அப்பாவை திட்டினதும் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
நானும் வீட்டுக்கு போனதும் அம்மா கிட்ட எதுக்காக சண்டை போட்டீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லி உங்கள் அப்பாவை கொலைக்காரன்னு சொன்னாங்க.
அப்படியெல்லாம் இல்ல, எங்க அப்பா எங்க கிட்டயும் நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு.
என்ன சொன்னார்?
குழந்தைய அப்பாவும் பெரியப்பாவும் கொலை பண்ணல, உங்க அம்மா தான் அவங்கள தப்பா நினைச்சிட்டு இருக்கிறதா சொன்னாரு.
ஆனால் எங்கள் அம்மா உங்கள் அப்பா தான் கொலை பண்ணாருன்னு நினச்சிட்டு இருக்காங்களே.
அதை நீங்க தான் உங்க அம்மா கிட்ட சொல்லி புரிய வைக்கணும் வினோத்.
ம், எங்கே எங்கள் அம்மாவுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. நான் சொல்லி எங்கே கேட்க போகிறாங்க?
உங்க அம்மா குழந்தையோட ஊருக்கு வந்தது, அவங்கள அப்பாவும் பெரியப்பாவும் திட்டி அனுப்புனது எல்லாமே உண்மைதான். ஆனா உங்க அம்மா நினைக்கிற மாதிரி அந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் அப்பாவோ பெரியப்பாவோ இல்ல. மேபி ஆக்சிடென்ட்ல கூட நடந்திருக்கலாம்ல.
ம், ஆமாம் பூஜா, நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்கும்னு தோணுது.
ஹம், இந்த உண்மைய உங்க அம்மாவுக்கு புரிய வைங்க. இப்படியே இருக்கிறதால நம்ம ஃபேமிலி ப்ராப்ளம் தீர போறதில்ல. இதை சால்வ் பண்ணணும்னா நாம ரெண்டு பேரும் பேசுறது தான் கரெக்டான வே.
சரி பூஜா, நான் அம்மா கிட்ட பேசி பார்க்குறேன்.
ம்,
ஆ, என்ன சாப்பிட்ற?
As you wish.
பேரர்.
அம்மா, அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே ஒண்ணுமே சாப்பிடல. ஏதாவது சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்மா.
ஏமா அப்படி சொல்றீங்க? கொஞ்சம் பாலாவது குடிங்க.
அட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
அம்மா.
காமாட்சி, ஆ,
வரேம்மா.
அண்ணா எங்க?
எங்கேயோ வெளில போனா இன்னும் வரல.
சின்னம்மா, பால் எடுத்துக்கங்க.
Thank you.
அம்மா.
இல்ல, எனக்கு வேண்டாம். அத்தை.
வேண்டாம்மா, கொஞ்சம் தண்ணி கொடு.
சரி, நான் போய் கொண்டு வரேன்.
சின்னையா, உங்களுக்கு சாப்பிட எதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
இல்லை, எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட்டாச்சு. ஏம்மா, உங்களுக்கும் உங்கள் அண்ணனுங்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னீங்களே.
என்ன சொல்ற?
இல்லைம்மா, உங்களுக்கும் உங்கள் அண்ணனுங்களுக்கும்.
எனக்கு அண்ணன் கண் யாரும் கிடையாது.
அம்மா, கோவப்படாமல் நான் சொல்கிறத கேளு. உங்கள் அண்ணனுங்க உங்களை கொல்றதுக்காக ஆள் அனுப்புனாங்கன்னு சொன்னியே, அதில் தான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது.
இதுல என்னடா குழப்பம் உனக்கு?
இல்லை பாட்டி, அம்மா அன்னைக்கு சொன்னதை பற்றி யோசித்து பார்த்தேன். அன்னைக்கு அவங்க ஆட்டோவில் போகும்போது நடந்தது ஏன் ஒரு விபத்தாக இருக்கக்கூடாது? இல்லை, ஏன் கேட்குறேன்னா, அவங்க தான் உங்கள் மேலே இருந்த கோபத்தில் உங்களை வீட்டு விட்டு துரத்தி அடிச்சிட்டாங்களே. அதுக்கப்புறம் அவங்க எதுக்காக உங்களை கொல்ல முயற்சி பண்ணணும்? அதனால் அவங்களுக்கு என்ன லாபம்?
அவங்க பார்த்த மாப்பிள்ளைய அம்மா கல்யாணம் பண்ணிக்காம ஊரை விட்டு ஓடி வந்துட்டாங்க. அது ஒரு அவமானம். அது மட்டும் இல்லாம சொத்துல பங்கு கேட்டு கோர்ட்டு வாசப்படி ஏறி நின்னாங்கன்னா அது இன்னொரு அவமானம் இல்லையா? அதனால கொலை பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க.
பிரியா, நீ கொஞ்சம் பேசாம இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது.
என்னடா அவளுக்கு ஒண்ணும் தெரியாது? அவ சொல்றதுதான் கரெக்ட்.
வாசுகி, நீ சொத்து விஷயமா கோர்ட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு போகல பாரு, அது பெரிய தப்பு.
என்ன நீங்க? என்னோட பெரிய சொத்தே என்னோட குழந்தைதான். அவனே போனதுக்கு அப்புறம் அவங்களோட சொத்து எனக்கு எதுக்கு? ஆமா, இப்ப எதுக்கு நீ அந்த கொலகாரங்களை பத்தி பேசுற?
இல்லைம்மா, உண்மை என்னன்னு தெரியாமல் நம்ம யாரையும் தப்பாக நினைக்கூடாதுல்ல.
போதும் நிறுத்து. உன்னை பெத்தவனா எனக்கே நீ புத்தி சொல்றியா? எனக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு. நீ சொல்லி எனக்கு ஒண்ணும் தெரிய வேண்டியதில்ல.
அம்மா, நீங்கள் இப்படி கோவப்படுறதுல அர்த்தம் இல்லை. நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்னடா அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? உன்னை யாராவது இப்படி பேச சொல்லி தூண்டி விட்டுருக்காங்களா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன், மனசுக்கு தோணிச்சு, அதான் சொன்னேன்.
ஆசை இருக்கிற மனசுக்கு ஆராய்ஞ்செல்லாம் பார்க்க முடியாது. நீ எவ்வளவு சொன்னாலும் உங்க அம்மா மனசு மாறாது, ஞாபகம் வச்சுக்கோ.
மீரா, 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 என்ன இது? நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை?
நான் வேற எதை பத்தி யோசிக்க போறேன்? என் வாழ்க்கைய பத்தி தான்.
என்ன சொல்ற? உன் வாழ்க்கைனா?
என்னோட வாழ்க்கைய பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம், அப்போ நீ வேற நான் வேறயா? உன் வாழ்க்கையில நான் இல்லையா? அதுல எனக்கு பங்கு இல்லையா? நீயும் நானும் சேர்ந்ததுதான் நம்ம வாழ்க்கைன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி பேசுற. சரி விடு, நீ இப்ப ஏதோ குழப்பத்துல இருக்கன்னு நினைக்கிறேன், அதான் இப்படிலாம் பேசுற. நீ இதுவே பழைய மீராவா இருந்தா இப்படிலாம் பேச மாட்ட.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் உன்னோட மீராவாவே இருக்க முடியாதே, அதான்.
என்ன சொல்ற?
நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைச்சிட்டு இருந்த. உனக்கும் சாந்திக்கும் கல்யாணம்னு தெரிஞ்சதுல இருந்து என்ன அறியாமலேயே என் மனசு கவலைப்பட ஆரம்பிச்சிருச்சு.
இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? இத பார், நானு சாந்திய மனசாரவா கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதே எங்க அப்பாவோட கட்டாயத்தினால கல்யாணம் பண்ணிக்கிறேன். இந்த ஊருக்காக மட்டும்தான் சாந்தி என் மனைவி. ஆனா என் மனசுல எப்பவுமே நீதான் என் மனைவி. என்ன நம்பு மீரா.
நம்புறேன். சாந்திக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்கும் நீ சொன்னியே, அது என்னாச்சு? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? எனக்கு கல்யாணம் ஆயிட்டா உன்னை கைவிட்டுருவேன்னு சந்தேகப்படுறியா?
அப்படியெல்லாம் இல்ல. வாழ்க்கைங்கிறது வேற, நம்பிக்கைங்கிறது வேற கௌதம். நான் ஒன்னும் உன்னை ஊரறிய என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லலையே, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கன்னு தானே சொல்றேன்.
இல்ல மீரா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
வேண்டாம், நீ எதுவும் சொல்லி சமாளிக்க வேண்டாம் கௌதம். சொல்லு, என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க முடியுமா முடியாதா? நீ சொல்ற எந்த காரணத்தையும் நான் ஒத்துக்க முடியாது. எனக்கு தெரியாது. நீ என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிற, அவ்வளவுதான்.
ஏன் மீரா ஏன் இப்படிலாம் பண்ற?
கௌதம், மத்த பொண்ணுங்க மாதிரி எனக்கும் ஆசைகள் இருக்காதா? இது வரைக்கும் நான் உன்கிட்ட வந்து என்னோட ஆசைகள் ஏதாவது சொல்லிருப்பேனா? இது மட்டும்தான் என்னோட ஆசை. உனக்கும் எனக்கும் சட்டப்பூர்வமா கல்யாணம் நடக்கணும். உன்னோட மனைவிங்கிற சகல மரியாதையும் எனக்கு கிடைக்கணும். எல்லா விஷயங்கள்லயும் நான் தான் முதல்ல இருக்கணும், அவ்வளவுதான்.
என்ன இதுல புரிஞ்சுதா பேசுறியா?
புரிஞ்சுதான் பேசுறேன் கௌதம். நான் கேக்குற இந்த உறவும் உரிமையும் நமக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள இருந்தா மட்டும் போதும். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். நீ தயங்குறத பார்த்தா என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுற. கவலைப்படாத கௌதம். அன்போடையும் நம்பிக்கையோடையும் நீ என் கூட வாழற வரைக்கும் நான் உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன். என்னால உன் குடும்பத்துல எந்த குழப்பமோ விரிசலோ வராது. என்ன நம்பு. ஏன் பேசாம இருக்க? நான் இவ்ளோ பேசினதுக்கு அப்புறமும் நீ எதுவும் பேசாம இருக்கேனா நான் உன் கூட வாழறதுல பிரயோஜனமே இல்ல. ஏன் நான் வாழறதுல அர்த்தமே இல்ல.
மீரா, முட்டாள்தனமா பேசாத. இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. சாந்தி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு ஒரு நாள் முன்னாடியாவது நான் உன்னை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிப்பேன். போதுமா?
போதும் கௌதம், இது போதும். Thanks. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், இது போதும்.
அம்மா, டைம் ஆச்சு, வந்து சாப்பிடுங்கம்மா.
எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிடுறேன். உன் வேலையை முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேம்மா.
ம், மீரா தான் வந்திருப்பா, போய் பாரு.
ம், சரிங்கம்மா.
அம்மா,
வாமா மீரா.
எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. என்ன மீரா, நீ அடிக்கடி வராதம்மா இங்க. நீ வர்றது யாராவது இங்க பார்த்தா உனக்கு தான் பிரச்சனை. அதை ஏம்மா நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
என்னம்மா நீங்க, சின்னம்மா உங்களை எவ்வளோ ஆசையா பார்க்க வந்திருக்காங்க, அவங்கள போய் வந்தது வராதுமா கோச்சிக்கிறீங்களே.
ம், உனக்குமா புரியல? எல்லாம் மீராவோட நல்லதுக்காக தான் சொல்றேன். எனக்கு மட்டும் அவன் மேல பாசம் இல்லையா? ஆனா அத நான் வெளியில காட்டிக்க முடியாம தவிக்கிறேன்.
மா, நான் இப்ப வந்ததே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான். நான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னா என்னை விட நீங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கௌதம் என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க சம்மதிச்சிட்டான்.
நிஜமாவா சொல்ற?
ஆமாமா, என் பிடிவாதத்தால அவனுக்கும் சாந்திக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவன் என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான்.
நீ சொன்னதும் அவன் உடனே ஒத்துக்கிட்டானா?
அவன் எப்படி உடனே ஒத்துப்பான்? என்ன சமாதானப்படுத்துறதுக்கும் ரொம்ப முயற்சி பண்ணான். ஆனா நான் தான் பிடிவாதமா முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
நீ சொல்றத பார்த்தா அவன் உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லிருக்கலாம் இல்லையா? ஆஹா, எனக்கு என்னமோ அவன் உன்னை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதா தோணல.
அப்படி ஒருவேளை நடந்தா ரொம்ப சந்தோஷம்தாம்மா.
இல்லம்மா, கௌதம என் வலையில இருந்து நான் தப்பிக்க விட மாட்டேன். அவனை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி சட்டப்பூர்வமா அவன் மனைவியா எப்பவும் அவன் கூட இருப்பேன். அதுக்கப்புறம் என்ன மீறி அவன் எதுவும் செய்ய முடியாத. ஆரம்பத்துல நான் இந்த டாபிக்க பேச ஆரம்பிச்சப்போ அவ என்ன சமாதானப்படுத்த பார்த்தான். ஆனா நான் சமாதானம் ஆகல. கடைசியில கௌதம் வேற வழி இல்லாம என்ன ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டாமா. இனிமேதான் நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே ஒவ்வொன்னா நடக்க போகுது. நீங்க அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களால முடியல. ஆனா இப்ப உங்க பொண்ணு மீரா அதையெல்லாம் சாதிக்க போறா. அதுவும் ரொம்ப தூரத்துல இல்ல, கூடிய சீக்கிரமே எல்லாம் நடக்கும்.
நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தாம்மா. அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுன்னு நீ எடுத்த முடிவு சரிதான். ஆனா அந்த வழிதான் தப்புன்னு தோணுதுமா. நீ அந்த குடும்பத்தை பழி வாங்குறேன்னு சொல்லி உன் வாழ்க்கையே பணைய வைக்கிறியே, அதுதாம்மா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
வேற வழி இல்லம்மா. நாம நினைச்சதை சாதிக்கணும்னா அதனால ஏற்படுற வலிகளையும் துன்பங்களையும் நாம ஏத்துக்கதான் வேணும். எதுக்கும் பயந்து நம்ம பின்வாங்கிடக்கூடாது. நீங்களும் என்ன அப்படி வளர்க்கலமா. நாம நினைச்சது நடக்கணும்னா ஏதாவது உன்னை இழக்கிறதுல எந்த தப்பும் இல்லம்மா. ஏன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரலாமா, தப்பே இல்ல. ஆனா என் கண்ணுல இருந்து வர ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர் கண்ணுல இருந்தும் கண்ணீருக்கு பதிலா ரத்தம் வரணும். வர வெப்பேம்மா.
வினோத், ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனா?
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும். பூஜா, நீ வந்துட்டு போனதுலேருந்து அம்மாவோட கோபம் அதிகமாயிருச்சு. எனக்கு அவங்க கோபமாக பேசுனதை பற்றி கூட கவலை இல்லை. ஆனால் உன்னை அனாவசியமாக அவமானப்படுத்திட்டாங்களே, அதை நினச்சாதான் வருத்தமாக இருக்குது. சாரி பூஜா, என்னால் அந்த இடத்துல ஒன்றும் பேச முடியல. அதனால தான் பூஜா உன்னை வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம்னு சொன்னேன்.
நான் வராம இருந்துட்டா அவங்க கோவம் போயிடுமா?
அது இல்லை பூஜா, அனாவசியமாக அவங்கக்கிட்ட திட்டு வாங்கினீல்ல, அதான்.
அதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல.
நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய அவமானங்களை தாங்கிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
கோவில்ல அந்த லைட்டெல்லாம் ஜோடிச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்களே, அது ரொம்ப அழகா இருந்தது.
ஆமாம்மா, ம்.